இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கோம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் அனைவருக்கும் வணக்கம் ராம்குமார் நீதியானவர் நீதிக்கு பெயர் போனவர் நேர்மையானவர் எல்லாத்துக்கும் வந்து நம்மளோட கர்ம வினை பயன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னோட ஒரு ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடியவருங்க இவர் வந்து மெதுவாக பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னேன் இப்போ தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையில் வந்து பயிற்சி ஆகுறாருங்க எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகுறாருனா இது வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் அதாவது கும்ப ராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனா ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க பயிற்சி ஆகி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில் இருக்காரு மீன ராசி இது வரைக்கும் காலப்புருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பத்தில் இருந்து காலப்புருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடமான மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷ காலத்தில் ரெண்டு முறை வந்து வக்ரம் வக்ரமாகிறாரு அதாவது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து ஒரு முறை வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகிறார் அடுத்து ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இதுதான் இந்த ரெண்டரை வருட காலங்கள் சனி பகவானோட நிலைமைங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பகவானோட பயிற்சி மட்டும் கிடையாதுங்க குரு பயிற்சி இருக்கு ராகு கேது பயிற்சி மூன்று முக்கிய பயிற்சிகள் இந்த வருடம் இருக்கு இந்த மிக அப்படிங்கும் போது சனி பயிற்சி சனி பயிற்சி தான் நமக்குள்ள ஒரு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் வந்து சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வரிசையா பார்ப்போம் சிம்ம ராசிக்காரங்களுக்கான சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம சிம்மராசிக்காரங்க அதிபதி சூரியனால் இவங்ககிட்ட தலைமை பண்பு டீஃபால்ட்டாகவே இருக்குங்க நல்ல தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும் நிறைய விஷயம் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க இருந்தாலும் இவங்க கிட்டே ஒரு பிடிவாதம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குங்க நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குணம் இருக்குங்க இவ்வளோ சிறப்பான இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம்படத்தில் இருந்து வந்த சனி பகவான் ஏழாம்படத்துலேருந்து ஒம்போது ஒன்று நாலு இந்த இடங்கள பார்த்து உங்கள் ராசியை பார்த்து சில சில டென்ஷனை ஒரு நினைச்ச விஷயத்தை நினைச்சாங்க மாதிரி முடிக்க முடியாம ஒரு பிரச்சனை சொத்து வாங்கலானா அதுல ஒரு பிரச்சனை நான் என்ன பண்ணாலும் அம்மா தப்பாவே புரிஞ்சுக்கிறாங்க எனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறாங்க ஒன்பது பாக்குறனால அப்பாவும் அப்படிதான் பண்ணாரு யாருமே நீ புரிஞ்சுக்கலப்பா நீ யாருமே இந்த உலகத்துல இல்லை அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்த உங்களுக்கு என்னங்க ஏழாம் இடத்துல இருந்தே எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனையும் சனி கொடுத்தாரு இப்போ எட்டாம் இடமான அஷ்டமத்துக்கு வர்றாரு எங்களுக்கு பகைவர் வேற எங்களுக்கு என்னென்னலாம் பண்ணுவாரோ அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நீங்க கவலையை வந்து விட்டுறது ரொம்பவே நல்லதுங்க ஏன் அப்படின்னா சிம்ம ராசிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான் வந்துடுறாருங்க அப்ப கெட்டவன் கெட்ட இடமான எட்டாம் இடத்துல போயிடுறாரு அப்ப கெட்டவன் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பு கம்பல்சரி சனி பகவானால உங்களுக்கு நன்மைதான் நடக்க போகுதுங்க அதனால நம்ம ஒன்றும் இல்லை நம்ம அடுக்கலாம் ஜாலியா இருக்கலாம் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்க கூடாதுங்க எப்பயும் போல அதிகமான கடின உழைப்பை கொடுங்க உழைப்புக்கு தகுந்த பலனை வந்து சனி பகவான் கொடுப்பார் நீங்க உழைப்பை நோக்கி ஒரு நாலு ஸ்டெப் எடுத்து வச்சீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு வருமானத்தை ரெண்டு மடங்கு வந்து கொடுப்பார் அந்த அளவுக்கு உங்களுக்கு சனி பகவான் கம்பல்சரி இந்த சமயத்தில் வந்து சப்போர்ட் பண்ண போறாருங்க அதனால் பெருசா பயப்பட வேணாம் தொழிலுக்காக கடன் வாங்குவீங்க இந்த ரெண்டரை வருஷம் நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்களோட லேசினஸ ஒதுக்கி வச்சுக்கோங்க கோபம் படுறதை வந்து குறைச்சுக்கணும் ஏன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு கோபம் அப்படிங்கிறது வந்து எப்பயுமே வரும் ஏன்னா அந்த கோவத்தில் ஒரு நியாயம் இருக்கும் அது வந்து இல்லைன்னா சொல்லவே இல்லை மறுக்கவே இல்லைங்க ஆனால் இந்த சமயத்தில் அந்த கோவத்தை வெளிக்காட்டாமல் கொஞ்சம் பொறுமையாக இருங்க விதண்டாவாதம் ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறத தவிர்த்துக்கிறது நல்லதுங்க பண உறவு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் ஏன் அப்படின்னா நார்மலாகவே ஜோதிட ரீதியாக பண பரஸ்தானம்னு சொல்லுவோம் பணத்தை சொல்லக்கூடிய இடம் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றுங்க இப்போ இந்த சமயத்தில் உங்களுக்கு சனி எட்டாம் இடத்துல வர்றனால ரெண்டு அஞ்சு எட்டு இடத்தொடர்புகள் ஏற்படுது அப்ப அதன் மூலியமாக பண வரவு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு அது மட்டும் இல்லாமல் பதினோராம் இடத்தையும் குரு பகவான் வந்து பதினோராம் இடத்துல உட்கார்றனால அதுவும் சம்மந்தப்பட்டிருச்சு அப்ப பண வரவுக்கு பெருசா தொந்தரவு இருக்காது அதே மாதிரி எட்டாம் இடத்துல இருந்து வந்து ரெண்ட வந்து பார்க்கறனால என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து பேராச காமிச்சு உங்களோட பணத்தை வந்து புடுங்கிறதுக்காக மற்றவங்க ட்ரை பண்ணுவாங்க இந்த ஒரு விஷயத்துல வந்து நீங்கள் கவனமா இருங்க அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது கரெக்டாக இருக்கணும் வண்டி கரெக்டாக சர்வீஸ் பண்ணி வச்சுக்கணும் அதே மாதிரி ட்ராஃபிக் ரூல்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதாவது ரொம்ப நாளாக ஒரு வ வண்டியை வந்து விற்கணும்னு நினச்சிட்ருக்கேன் விற்றுட்டு எனக்கு புதுசாக இஷ்டத்துக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னா அது இப்போ விற்று உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானம் வர்றதுக்கும் நீண்ட நல்ல ஒரு நிலத்தை விற்கலான்னு இருக்கேங்க அது விற்கவே மாட்டிங்குது ரொம்ப நியாய விலைக்கு கம்மியாக கேட்குறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ ஒருத்தர் தேடி வந்து ஒரு நல்ல விலை கொடுத்து அந்த நிலத்தை வாங்குகிற மாதிரியான ஒரு சூழல் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க அதே மாதிரி கௌரவ பதவிகள் இருக்கவங்க ட்ரஸ்டில் இருக்கிறவங்களாம் வந்து போதப்பாக இது வரைக்கும் நம்ம சமுதாயத்துக்காக உழைச்சது இனிமேல் நம்ம குடும்பத்துக்காக பாடுபடலாம் அப்படின்னு அந்த பதவிகளை திறந்துட்டு குடும்பத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த சமயத்தில் ஏற்படுங்க இப்போ சனி பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறனால என்ன பண்ணணும்னா இது வரைக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸோ லைஃப் இன்சூரன்ஸோ போடாதவங்க போட்டுக்கிறது நல்லது ஏற்கனவே வந்து நாங்க இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணியிருந்தோங்க இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்றதுல ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த பிரச்சனை இப்போ உங்களுக்கு நீங்க இன்சூரன்ஸ் மூலியமாக பண வருவரத்துக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு சனி பகவான் இருக்கிற இடத்துக்கு நல்லது பண்ணுவார் அதனால அந்த பணம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க பரம்பரை சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுவும் நீங்க இப்ப பரம்பரை சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்குங்க எதிர்பாராத விதத்தில் பணவரவு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு இப்ப எட்டாம் இடத்துல இருந்து சனி பகவான் வந்து மூன்றாம் பார்வையாக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார் அப்ப தொழில் வந்து நல்லா இருக்கும் எப்படி நல்லா இருக்கும் நீங்க முன்ன வந்து எட்டு மணி நேரம் உழைச்சிங்கன்னா இப்ப பத்து மணி நேரம் பதினோரு மணி நேரமா உங்க உழைக்கக்கூடிய டைம் அதிகப்படுத்திக்கிட்டீங்கன்னா கட்டாயம் தொழில் நல்லா இருக்கும் அடுத்தவங்களை நம்பி தொழிலை ஒப்படைக்காம நீங்களே இருந்து அந்த தொழிலை நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த தொழில் உங்களை வளர்த்தி விடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க ஆனால் தொழிலை கவனிக்காம அடுத்தவங்க கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா கட்டாயம் தொழில் நஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும் அதுல நீங்க கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க ஒரு சில தொழிலுக்காக லோன் அப்ளை பண்ணுறீங்கன்னா அது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இருக்கு ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் மூலியமாக சப்சிடி ஒரு அமௌண்ட் லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நல்லா இருக்குங்க அதே மாதிரி உங்களோட மாமியார் அம்மாவோட அதாவது வாழ்க்கை துணையோட அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடல் மனம் சார்ந்த பிரச்சனைகள் வரும் அவங்கள ஒரு கேரிங்காக ஒரு தாய்மை உள்ளத்தோடு பார்த்துக்கும்போது சனி பகவான் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் செய்வாருங்க ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் இருந்தாங்கன்னா இந்த சிம்மராசியில் முழங்கால் சம்மந்தப்பட்ட ஒரு வழி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது ஃபிசியோதெரப்பி பண்ணிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனியோட பார்வை ஏழாம் பார்வையாக உங்களுக்கு இரண்டாம் இடத்தப்படுதுங்க அப்போ உங்கள் வாழ்க்கை துணை மூலியமாக ஏதாவது பணவரவு அப்படின்னா இந்த சமயத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் கலந்து ஆலோசித்து பண்ணுங்க எந்த ஒரு விஷயனாலும் உங்கள் வாழ்க்கை நெகட்டிவ் ஆகட்டும் அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அப்பா அம்மா கிட்ட வளர்ந்த குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க கிட்டையும் வந்து ஒரு விஷயத்த செய்யுங்க குடும்பத்துக்கு இந்த கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது நல்லதுங்க உங்களுக்கு வந்து எப்பயுமே குடும்பத்தை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கணும்னு நினைப்பீங்க ஆனால் இந்த சமயத்தில் குடும்பத்தோட எல்லாத்தையும் கலந்து ஆலோசிச்சு குடும்பத்தோட வெளியூர் அந்த மாதிரிலாம் போயிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு மன சந்தோஷத்தை வந்து கொடுக்குங்க வருமானம் நல்லா தான் இருக்கும் ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் கவனமா இருங்க முடிஞ்ச வரைக்கும் யார் நான் இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன் அப்படின்னு ஒரு கப்பின் கமிட்மெண்ட்டை வந்து நீங்க எடுத்துக்காதீங்க அது வந்து உங்களுக்கு தேவையில்லாமல் சிக்கல்களை கொண்டு போய் விட்டுரும் முடிஞ்சா செஞ்சு கொடுங்க என்னால் முடிஞ்சா நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லுங்க செஞ்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நீங்க ஒரு உறுதி வந்து யாருக்கும் கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் வந்து நீ நல்லா இருக்க மாட்டேன் நான் இவ்வளோ நல்ல அது பண்ண நீ எனக்கு நல்லது பண்ணல நீ நல்லா இருக்க மாட்டேன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் யாருக்குமே சொல்லிடாதீங்க ஏன்னா நீங்க சொன்ன சொல் பழிக்கும் இந்த சமயத்துல அதனால எரு எதிரியா உங்களுக்கு இருந்தாலும் துரோகியாக இருந்தாலும் யாருக்கும் வந்து சாபம் கொடுக்கறதை வந்து தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அடுத்தது சனி பகவான் அஞ்சாம் இடத்தை தனது பத்தாம் பார்வையாக பார்க்குறாருங்க அப்போ உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது உத்தியோகம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க ஜோதிட துறையில் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும் அரசியல்வாதிகள் கடினமான உழைப்பு நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஒரு பதவி இப்போ எலெக்ஷன்ஸ் வரப்போகுது அந்த எலெக்ஷனில் வந்து ஒரு சீட் கிடச்சி அதில் ஒரு வெற்றி ஆகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் நல்லா இருக்குங்க அதே மாதிரி சினிமா துறையில் கலைத்துறையில் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்ல காலகட்டமாக இருக்குங்க ஆனால் அதுக்காக நீங்கள் அதிகமாக ஒரு உழைப்பு குடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த உழைப்புமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரத்தை வந்து கொடுக்குங்க ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வந்து சினியர் சிட்டிசனா இருந்தீங்கன்னா பித்தப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை கல்லீரல் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் நீங்க கவனமா பார்த்துக்குறது நல்லதுங்க இப்போ இன்னும் இந்த சிமராசிக்காரங்களுக்கு குரு வந்து பதினோராம் இடத்துல இருந்து ஒரு லாப குருவா இருந்து நல்ல பணவருவ கொடுக்க போறார் அதே மாதிரி உங்களுக்கும் உங்க உங்களோட இலைய சகோதரிக்கும் இந்த அண்டர்ஸ்டாண்டிங் சரி பண்ணுறது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் இப்படிங்கிற அமைப்பையும் குரு பகவான் வந்து கொடுக்குறாருங்க இது வந்து ஒரு நல்ல அமைப்பு அப்போ இந்த அஷ்டம சனி காலத்தை நீங்கள் இன்னும் நல்லபடியாக மாற்றிக்கணும் அப்படின்னா உங்களால் முடிஞ்ச உதவியை ஏழை எளியவர்களுக்கு குறிப்பாக வயதாகி நடக்க இல்லாதவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்கள் தினமும் அனுமன் சாலிசா கேளுங்க முடிஞ்சா விநாயகர் அகவலும் கேளுங்க விநாயகர் வழிபாடும் அனுமன் வழிபாடும் உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பாக்கியங்களையும் பெற்றுத்தரும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கான பொதுவான பழங்கள் தாங்க உங்கள் ராசியில் சனி பகவான் எங்கே இருக்காரு இப்போ உங்களோட ராசியில் இருக்க சனி பகவானுக்கு கோச்சார சனி பகவான் எங்கே இருக்காரு சனி உங்கள் ஜாதகத்தில் ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா நீசமாக இருக்காரா உங்களுக்கு இப்போ சனி தசையோ இல்லை சனி புத்தியோ நடக்குதா இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்துதாங்க உங்களுக்கு இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம ப்ரீட் பண்ண முடியும் இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கிய தேவைகள் இருந்துச்சுன்னா திருமணம் பிஸ்னஸ் இல்லை சொத்துக்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியலை வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறீங்க நன்றி வணக்கம்